வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஒரு கொஷின். ஐவகை நிலங்கள் கொண்ட ஒரு ஊர் இருக்குது, அது எந்த ஊருன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Welcome to இன்பமுது channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கற்குவேல் ஐயனார் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். கற்குவேல் ஐயனார் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்குது. இந்த இடத்த ரெட் சாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ரெட் சாண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ரெட் சாண்ட் டெசர்ட் அப்படிங்கிறது தான் இந்த இடத்தோட பேர். அந்த ஊர் பேர் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நான் கற்குவேல் ஐயனார் கோவில் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் அதை போட்டு தான் நாங்கள் மேப் போட்டு தான் போனோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நான் எல்லாருக்கும் தெரியும், லெஜண்ட் சரவணன் சார் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட வீடு அங்கே தான் இருக்குது. ஸோ அவங்களோட பூர்வீகமே பார்த்தீங்கன்னா அங்கே தான். ஸோ அங்கே தான் அவங்க வீடு இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் ஆள் வச்சுருக்காங்க. அவங்க மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்போ நாம் வந்திருக்கோம் பாருங்க, கற்குவேல் ஐயனார் கோவில் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் இருக்கோம். இப்போ ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் உள்ள கோவில் கோபுரம் இந்த இதெல்லாம் இருக்குது. ஸோ நான் ஐயனார் கோவில் நம்ம சொன்ன உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர ஒரே விஷயம் என்னென்னா, ஐயனார் சிலைகளெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். அதுதான் வந்து எல்லை தெய்வமாக இருக்குது, காவல் தெய்வமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாராலையும் நம்பப்படுற ஒரு விஷயம். ஸோ இந்த ஐயனார் கோவில் வந்து அந்த மாதிரி இல்லை. இது வந்து சின்னதாக ஒரு ஐயனார் கோவில் சாமி இருக்கார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு கோபுரம் எழுப்பி கோவில் எழுப்பி எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க கோவில். உண்மையில சொல்லப்போனால் நம்ம போகிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அந்த இடம் வந்து நம்ம பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக இருக்கணும். ஸோ கடவுளை சாமி கும்பிட்றப்ப நமக்கு ஒரு எனர்ஜிக்காக குட் வைப்ரேஷன் அந்த மாதிரி கொடுக்கணும் இல்லைங்களா. ஸோ அதனால இந்த இடம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கோவில் போனாலும் ரொம்ப ரிலீஃபாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம நிம்மதியாக கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து நல்லா பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வரலாம். ஸோ ட்ராவல் பண்ண ஆசைப்படுறவங்களாம் இந்த கோவிலை கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எங்கள் பையன் பாருங்கள், அவங்க சாமி கும்பிட்றாரு. ஸோ இது வந்து நாகர்கோவில் சாமி அந்த சைடில் வச்சுருக்காங்க இந்த கோவிலில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து நிறைய பேருக்கு குலதெய்வ கோயிலாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து இந்த கோவிலில் வந்து அவங்களோட குலதெய்வ கோயிலில் ஸோ ஆடு வெட்டி கெடா வெட்டி அந்த மாதிரி விசேஷம்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலங்களில் வந்து அதுக்கு வந்து அந்த கோவிலில் வந்து பண்டிகைகளும் நடத்துகிறாங்க. ஸோ அந்த எந்த டைமுன்னு எங்களுக்கு சரியாக தெரியல. ஏன்னா நாங்கள் புதுசாக போனதுனால எந்த டைமில் அது பண்ணுறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு சரியாக தெரியல. ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் ஜஸ்ட் அதை போய் சாமி கும்பிட்டு கோயிலை பார்த்துட்டு தான் வந்தோம். ஸோ இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. திருநெல்வேலியில் வந்து முக்கால்வாசி பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ அதர் பிளேஸில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியல, இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
இன்னொன்று வந்து என்னென்னா, நம்ம வந்து டெசர்ட்டில் ஒரு கோவில் அப்படின்றது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயந்தான். இன்னொன்று வந்து டெசர்ட், ஏன்னா நம்ம பாலைவனம்னு சொன்ன உடனே எங்கே நம்ம யோசனை பண்ணுவோம், தார் சகாரா அந்த மாதிரி பாலைவனம் தான் யோசிப்போம். அதே மாதிரி நம்ம திருநெல்வேலியில இருக்குது, நம்ம ஒன்ஸ் போய் பார்க்கலாம். பாலைவனம்னா இப்படி இருக்கும், எவ்வளோ வெயில் இருக்கும், எவ்வளோ இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னா இந்த இடம் போய் பார்க்கலாங்க. வெயில் ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியலங்க, அவ்வளோ வெயில் அடிக்குதுங்க. அப்படியே அனல் போகிறது வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, அவ்வளோ அனல் அடிக்குது, அவ்வளோ வெயில் இருக்குது. ஸோ அந்த கோவில் வந்து நடுவில் இருக்கிறதுனால அது ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்குது. இன்னொன்று சுற்றி பார்த்தீங்கன்னா ரெட் சாண்ட் தான், full and full red sand தான். அந்த ரெட் சாண்டில் வந்து மேக்ஸிமம் வர செடிங்க பார்த்தீங்கன்னா முந்திரி தான் அங்கே வந்து அதிகமாக இருக்குது. முந்திரி தோப்பு வந்து அங்கே இருக்குது. ஒன்று ரெண்டு முந்திரிகள் நாங்கள் போகிற டைம் இது வரைக்கும் 2 தடவை போயிருக்கோம். 2 தடவை போனப்பையும் முந்திரி பழங்கள் அதில் கிடைக்கல, ஜஸ்ட்டு செடிங்க மட்டும்தான் பார்த்தோம். ஸோ அது வந்து இயர்லி ஒன்ஸ் வரும் போல். அதை பறிக்கிறதுக்காகவே மக்கள் வந்து பறித்து இது பண்ணிட்டு போகிறாங்க. இன்னொன்று வந்து இந்த கோவிலை தாண்டி ஒரு கொஞ்சம் தூரம் அளவுக்கு தான் நம்மளால் போக முடியும். அதுக்கு மேலே உள்ளே போயிட்டோம் அப்படின்னா எங்கே போய் எங்கே வரோம், எங்கே தொலைஞ்சிருவோமோ அந்த அளவுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா ஃபுல்லு சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா இந்த காடு மட்டும்தாங்க இருக்குது, ரெட் சாண்ட் காடு மட்டும்தாங்க இருக்குது. ஸோ இந்த காட்டில் ஆக்சுவலி உங்களுக்கெல்லாம் இது தெரியும், நிறைய படங்கள் இதில் எடுத்திருக்காங்க. என்னென்ன படங்கள் எடுத்திருக்காங்கன்னா, தாமிரபரணி படம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தாமிரபரணி படத்தில் ஒரு வில்லன் சீன் இருக்கும் பார்த்தீங்களா? வில்லன் வந்து அந்த நதியா மேடமை வந்து அவங்கள இது பண்ண கடத்திட்டு போவாங்க. அவர் வந்து ஹீரோ வந்து காப்பாற்றுவார் இல்லையா? ஸோ அந்த சீன் எல்லாம் இதில் தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தனுஷ் ஃபிலிம் நிறைய எடுத்திருக்காங்க. நிறைய ஃபிலிம் இதில் இங்கே எடுத்திருக்காங்க. ரொம்ப அழகான பிளேஸு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் போய் பார்க்கணும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி புதிய புதிய இடங்களுக்கெல்லாம் நாங்கள் போகிறோம். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக இடங்கள் நாங்கள் தேடுறதுக்கு காரணமே வந்து வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போர் அடிக்குது, எங்கேயா போகலாம் அப்படிங்கிற தேடுறப்போ தான் இந்த மாதிரி தேடல்களில் எங்களுக்கு புதுசு புதுசாக இடம் கிடைக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி திருநெல்வேலியில் வேறு ஏதாவது பிளேஸ் இருக்குது, இந்த மாதிரி பிளேஸ் இருக்குது, போய் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், எங்களுக்கு வீடியோ கொடுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்களும் போய் அதை போய் பார்க்குறோம். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நாங்கள் வியூஸ் போடுறோம் அண்டு வீடியோஸும் போடுறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறது வந்து ஒரு இது இல்லை. ஸோ உங்களுக்காக தான் நாங்கள் போடுறோம். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.